மக்களுக்கு வந்து மனசில் நிறைய பாரம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, இங்கே வந்து சிக்கல்கள் இருக்குது. இனிமேல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இந்த படுத்துக்கிட்டு ஜெயிக்கிறதெல்லாம் கிடையாது. மக்கள் வந்து அதனால் வந்து மக்களை வந்து ஃபஸ்ட்டு ஓட்டு போட்டுறவங்கள வந்து சரியாக போய் சட்டமன்ற உறுப்பினர்கள் சந்திக்கிறது கிடையாது. இதில் ஆளுங்கட்சி மேலேயும் குற்றச்சாட்டு இருக்குது, எதிர்கட்சிகள் மீதும் குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் ஒரு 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 புதுசாக ஒரு சேஞ்ச் வராதா, புதுசாக மாற்றம் வரணும். இப்போ நீங்கள் போய் இளைஞர்கள்கிட்ட கேட்டிங்கன்னா மாற்றம் வரணும், மாற்றம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இளைஞர்கள் பட்டாளம் எல்லாம் சொல்கிறாங்க. சரிங்க, அந்த மாற்றம் என்ன, அந்த மாற்றம் என்ன பண்ணும், அந்த மாற்றத்துக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா தெரியாது. தான் வசீகரம். இப்போ விஜய் வர்றதுனால என்ன ஆகுதுன்னா டெரெயின் எப்படி இருக்குன்றது கொஞ்சம் சிக்கல்கள் வருகிறது. வெளிப்படையாக சொல்லணும்னா விஜய் வந்து ஒரு கிங் மேக்கர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. விஜய் வந்து ஏதோ ஒரு கட்சியோடு சேர்றாரு, அதாவது ரெண்டு இருக்குது, ஒன்று சேர்ந்து கரையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை சேர்ந்து உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை தனியாக போனால் என்ன நிலைப்பாடு, அது எப்படி ஆகுன்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.